நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஹச்சப்பில் ஒரு கன்று மாடுங்க. மாடு வந்து தலைச்சங்கிடாரி தான், பல்லு வந்து ஆறு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. ரெடி கறவையில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடுங்கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். இந்த மாட்டை ரெண்டு வேளையும் நீங்கள் கறவையை கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. பதினேழு லிட்டரு கெப்பாசிட்டி, பதினஞ்சு லிட்டரு கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். வந்து கறந்து பார்த்தே எடுத்துகிட்டு போய்க்கங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு வந்து தலைச்சங்கிடாரி, ஆறு பல்லுங்க, கண்ணு போட்டு ஒன்பது நாட்கள் பக்கம் ஆகுது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி மாடு கண்ணு விற்பனைக்கு வந்திருக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க, தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கு சுழி தாப்பெல்லாம் எதுவும் இல்லைங்க. மாடு நல்ல கருங்காம்புல நல்ல மடிசெட்டோடு இருக்குதுங்க. மாடு நல்ல ஃபேட்டர்னஸ் கொடுக்கக்கூடிய மாடு தான். தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. தலைச்சங்கிடாரி, ஆறு பல்லு, கண்ணு போட்டு ஒன்பது நாட்கள் ஆகுது. காலக்கண்ணு ஈன்றிருக்குது. பதினேழு லிட்டரு கெப்பாசிட்டிங்க. பாஞ்சு லிட்டரு இப்போ கறவை கறவை கறந்து பார்த்தே எடுத்துகிட்டு போய்க்கலாம். ரெண்டு வேளையும் சேர்த்து டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உண்டு. சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி மாட்டை புக் பண்ணால் கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டுட்டு பேமெண்ட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னா நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க, பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடுகள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அதனால் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் காம்பு கூச்சம் அப்படி மட்டும் இருக்குது, மடி கூச்சம் இல்லையாமா காம்பு கூச்சம் இருக்குது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி அதனால் நேரில் போய் பாருங்கள், இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிவிச்சிருக்கா. அப்படி.